அல்லாஹ் சொல்கிறான், தொழுகையாளிகள் வெற்றி அடைந்து விட்டார்கள். தொழுகையாளிகள் ஒரு நாளும் தோக்க மாட்டார்கள். எத்தனை வயசுல தொழுகிறது சகோதரர்களே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி வஹும் அப்னாஉ சப்இன். 7 வயதிலே பிள்ளைகளுக்கு தொழுகை ஏவுங்கள். 7 வயதிலிருந்து தொழத் தொடங்க வேண்டும். 7 வயதிலிருந்து தொழுதால் எப்பொழுது தொழுகையை முடிப்பது சகோதரர்களே? தொழுகையை முடிப்பது சக்கராத்தோடு. சக்கராத்தோடு தான் தொழுகை முடிகிறது. ஒவ்வொரு நாளுடைய முன்னேற்றத்தையும் அல்லாஹ் தொழுகையில் தான் வைத்திருக்கிறார். இன்று நீங்க சுபகு தொழுதீங்களா? ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க சுபகுடைய தொழுகை தொழுதால் உங்களுக்கு பொறுப்பு அல்லாஹ். எவ்வளவு பாக்கியம் சகோதரர்களே. தொழுகையை ஒரு நாளும் கஷ்டமாக எடுக்கக்கூடாது, தொழுகையை பாரமாக எடுக்கக்கூடாது, தொழுகையை இன்பமாக எடுக்க வேண்டும். இதில் ஆக முக்கியமான தொழுகை தான் ஜும்ஆவுடைய தொழுகை. இன்று பிள்ளை ஓதினாரே சூரத்துல் ஜும்ஆ, யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ. அல்லாஹ் சொல்றான், ஜும்மாவுடைய நாளையில் உங்களுக்கு அதான் சத்தம் கேட்டால், கனடாவை பொறுத்தவரையில அதான் சத்தம் எங்கட போன்ல தான் கேட்கும். ஸ்ரீலங்கால இந்தியால பாங்கு சத்தம் கேட்டதோட ஓடிடுவோம், முதல்ல அதானுக்கே ஓடி வந்துருவோம். இங்க எங்கட போன்ல தான் அதான். சகோதரர்களே, அல்லாஹுடைய நசீஹத் இது. இது யாருடைய நசீஹத்தும் இல்லை. ஒரு டாக்டர் சொன்னதற்காக நாங்க எதெல்லாம் செய்வோம் தெரியுமா? ஒரு டாக்டர் சொல்லிட்டார், நாங்க மிஸ் பண்ண மாட்டோம். சகோதரர்களே, அல்லாஹ் சொல்லித்தாரான் என்ன? ஜும்மாவுடைய நாளில் அதான் சத்தம் கேட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ, உங்களோட முழு தொழில் வியாபாரம் எல்லாவற்றையும் விட்டுட்டு ஓடி வாங்க. இந்த ஃபஸ்அவு என்ற சொல் இருக்குதே அரபியில், ஃபஸ்அவு என்றால் நடந்து வாரதல்ல, ஓடி வார. அதிகமான சகோதரர்களை சந்திச்சா சகோதரர்களை ஜும்மா இல்லை. அவங்க சொல்ற காரணம் என்ன? ஜும்மா நேரம்தான் ஹஸ்ரத் நல்ல ஊபர் கிடைக்குது.
பெரிய கவலையா போயிடுச்சு. இஸ்லாமிய பரம்பரையில பிறந்தவங்க நாங்க சகோதரர்களே. இஸ்லாமிய ரத்தம் எங்களோட உள்ளத்துல இருக்குது, ஓடிட்டு இருக்குது. எங்கட அப்பாமார், எங்கட வாப்பாமார் 10 மணிக்கு ஜும்மாக்கு போனவங்க. 10 சகன் 5 சகன் சாப்பாடு கொடுத்தவங்க ஜும்மா அன்றைக்கு. சொல்றாங்க, அந்த நேரம் தான் அது தொழில் கிடைக்குது, எப்படி ஜும்மாக்கு வர 2 நிமிஷம் ஜும்மா தொழுட்டு ஓடுறோம். சகோதரர்களே, 10 கோடி கிடைக்கிற ஒன்றை விட்டுட்டு 5 ரூபா 10 ரூபா 20 ரூபாக்கு மனிதன் தடமாறுறான். விளங்குது இல்லை. யார் விளங்கப்படுத்துற இது? யார் விளங்கப்படுத்துறது சகோதரர்களே? அல்லாஹ் சொல்றான், ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ. உங்களுக்கு அறிவு இருந்தால் இதுதான் சிறந்தது. அறிவு இருந்தா யோசி, ஜும்மாவை மிஸ் பண்ணிடாதீங்க. அதிகமானவங்களுக்கு பாச தெரியாது, ஜும்மாக்கு போய் என்ன விளங்குது இல்லையா சார்? அதான் தமிழ் ஜும்மாவை தொடங்கி வச்சிருக்கிறோம் சகோதரர்களே. ஒரு தியாகம் செய்துதான் தமிழ் ஜும்மா, சும்மா தமிழ் ஜும்மா தொடங்கி நடக்குது இல்ல. சில பாசைகள் இருக்குது காது வரைக்கும் நுழையும், சில பாசைகள் இருக்குது கல்பு வரைக்கும் நுழையும். தாய் பாசை கல்பு வரை வரும், இடையில் வந்த பாசை காது வரைக்கும் தான் வரும். தாய் பாசையில ஜும்மாவை தொடங்கி இருக்கிறோமே, மக்கள் எடுப்பதற்காக, போய் சேர்றதுக்காக இந்த உபதேசம் போய் சேரும். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஜும்மா அந்த அளவு முக்கியம். சரி, ஜும்மா முடிஞ்சு ஃபஇதா குதியத்திஸ் ஸலாஹ், அல்லாஹ் சொல்றான், ஜும்மா தொழுக முடிந்தா ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபضலில்லாஹ், பூமியில சுத்தி திரிந்து இப்ப தேடுங்க, இப்ப தொழில் செய்யுங்க, இப்ப வியாபாரம் பண்ணுங்க. உங்களோட பரக்கத்தான நேரம் இது, ஜும்மாவுடைய நேரம். சகோதரர்களே, நோய் சுகம் இல்லை, உங்களுக்கு தெரியும். நாங்க ஸ்ரீலங்கால எவ்வளோ நோயா இருந்தாலும் எங்களோட அம்மா அம்மா சுடுதண்ணியை வச்சு தருவாங்க. சட்டில, இந்தியாலையும் தான் சட்டில சூடாக்கி தருவாங்க, ஜும்மாக்கு போய் தருவாப்பா. ஜும்மா வாழ்க்கையில மிஸ் பண்ண மாட்டோம் நாங்க. ஆனா இன்று சர்வ சாதாரணம். எங்கட கனடாவுல சர்வ சாதாரணம். ஹஸ்ரத், நோய், எனக்கு இருமல், எனக்கு காய்ச்சல், எனக்கு தடுமல், எனக்கு ஜும்மாவுக்கு வர முடியாது. எப்படி கருத்து?
அவங்களுக்கு சேர்த்து நாங்க பாவ மன்னிப்பு கேட்கணும், அவ்வளவுதான். அந்த அளவு முக்கியம் சகோதரர்களே ஜும்மா. மூணு ஜும்மா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாரு மூன்று ஜும்மாவை தவறுவாரோ அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ் சீல் குத்தி விடுவான். அது அப்புறம் ஒன்றுமே இறங்காது, ஒன்றுமே இறங்காது சகோதரர்களே. பாடசாலை ஆக முக்கியம். ஆனா பாடசாலை என்பதற்காக ஜும்மாவை மிஸ் பண்ணல. பிள்ளைகளை பழக்கம் இல்ல. ஜும்மாவுக்கு போனா ஹாஃப் டே போடுவாங்க, பரவாயில்லை, ஜும்மா முக்கியம் சகோதரர்களே. சின்னதிலிருந்தே ஜும்மாவுடைய முக்கியத்துவத்தை நாங்க பிள்ளைகளுக்கு கொடுக்கோம். தொழுகையில ஆக முக்கியம் ஜும்மா. இரண்டாவது ஃபஜ்ருடைய தொழுகை. அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் ஃபஜ்ர் என்று தனி சூரா வச்சிருக்கிறார். வல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக. சகோதரர்களே, ஒரு கால முஸ்லிம்கள் குளிக்கிற நேரம் என்ன தெரியுமா? தஹஜ்ஜத்லாம் குளிப்பாங்க. முஸ்லீம்களுக்கு ஒவ்வொரு டைம் இருக்குது. தஹஜ்ஜத்ல குளிச்சிட்டு சுபஹுக்கு பள்ளிக்கு போவாங்க நடந்து. எனக்கு ஞாபகம் இருக்குது, பலஸ்தீனுக்கு போன நேரம், பலஸ்தீன் மஸ்ஜிதுல் அக்ஸாவுல ரெண்டரை வக்து தான் தொழலாம்டாங்க. தூக்கம் போகுமா? அப்ப வெள்ளிக்கிழமை நைட் போய் சேர்ந்துட்டோம். தஹஜ்ஜத்துக்கு எழும்பி குளிச்சிட்டு நாங்க எல்லாம் பள்ளிக்கு போறோம். எங்களுக்கு முன்னால யகூதிகள் வந்துட்டார். பலஸ்தீன் பள்ளிக்கு எங்களுக்கு முன்னால அவங்க குளிச்சு எண்ணெய் எல்லாம் போட்டு பள்ளிக்கு வந்துட்டாங்க. எங்களுக்கு ஷொக் ஆகிட்டு, ஆச்சரியமா போயிட்டு. சகோதரர்களே, எங்கட முன்னேற்றம் இருக்குது ஃபஜ்ர்ல தான். பலஸ்தீனை எப்ப யகூதிகள் எடுத்தாங்களோ அன்றைக்கு சொன்னாங்களாம், கொஞ்சம் இருங்க, சுபகு நேரம் வரைக்கும் பார்ப்போம். சுபகுக்கு எல்லா முஸ்லீம்களும் பள்ளிக்கு வந்தா கையில கொடுத்துட்டு போய்த்துருவோம். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒத்தரும் போகல பள்ளிக்கு. எல்லாரும் பால் ஊத்தின கதை மாதிரி வீட்டுல தொழுதுட்டாங்க. அவங்க போவாங்க, அவங்க போவாங்க. அப்ப சொன்னாங்களா, இனி முஸ்லீம்கள் வெல்ல மாட்டார்கள். ஏன்? முஸ்லீம்களுடைய சாவி இல்ல கையில, ஃபஜ்ர் இல்ல, ஃபஜ்ர் இல்ல சகோதரர்களே. ஃபஜ்ருடைய தொழுகை அவ்வளோ முக்கியம். ஃபஜ்ர் நேரத்தில் மலக்குகள் வாராங்க. இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா.
ஃபஜ்ர் நேரம் மலக்குகள் வாராங்க. சகோதரர்களே, தவற விடாதீங்க. வேலையை விட முக்கியம் எங்களுக்கு ஃபஜ்ர். எங்கட வேலையை விட முக்கியம் எங்கட ஃபஜ்ர். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் ஸல்லல் பர்தைன் ஃபகத் தகலல் ஜன்னah. குளிரான நேரத்துடைய ரெண்டு தொழுகை யார் தொழுவாரோ சொர்க்கம் நுழைந்து விட்டார். என்ன குளிரான நேரம்? ஒன்று ஃபஜ்ர், அடுத்தது அசர். இந்த ரெண்டு நேர தொழுகையும் முக்கியமான தொழுகை. சகோதரர்களே, ஃபஜ்ர் தொழுகிற பழக்கம் எங்கள்கிட்ட வந்துட்டு அல்லாஹ் ஆயுள்ல பரக்கத் செய்வான். பாருங்க, ஃபஜ்ருக்கு எழும்பி தொழுகிறவங்களுடைய ஆயுள் கூட, அவங்களோட எல்லாமே நோயற்ற வாழ்வு, நோயற்ற வாழ்வு. கியாமத்தில் அல்லாஹ் எழுப்பாட்டுவான். நபி அவங்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَى أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا. நபியே, இரவையில் எழும்பி தஹஜ்ஜத் தொழுங்க. எப்படி சகோதரர்களே, ஃபஜ்ரை தவற விடப்படாது. பள்ளிக்கு போ, நடந்து போகும். அபூபக்கர் பள்ளியை பாருங்க, ஜும்மா போல இருக்கு, கண்ணுக்கு முன்னால் இருக்குது அபூபக்கர் மஸ்ஜித். மாஷா அல்லாஹ், பார்த்தா சந்தோஷம் வருது. மதீனாவை போல இருக்குது அபூபக்கர் பள்ளி வாசல். கனடாவுல இப்படியா சகோதரர்? நாங்க முன்சஃப்ல இருக்கோம் ஃபஜ்ர்ல. எங்களோட பிள்ளை பின்னால வருவார், எங்களோட குடும்பம் பின்னால வரும். அடுத்த சகோதரர், லொஹருடைய தொழுகை. இந்த லொஹருடைய தொழுகை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணினாங்கண்டா, லொஹருடைய தொழுகையே கடினமான சூடாக இருந்தா பிற்படுத்தி தொழு, தொழுகையை விட்டுறாதீங்க. அவ்வளோ பிஸி தொழணும். ஒருத்தர் சொன்னார், ஹசரத், நானண்டா எல்லாத்தையும் சேர்த்து ஊட்ட போய் 5 நேரம் தொழுகிறேன்டார். நீங்க கோவிச்சாலும் சரி கோவிக்காட்டி சரி, நான் சொன்ன வாப்பா எண்டையா தொழுகை, நான் கோவிக்க எந்த தொழுகை இல்லையே நான் கோவிக்கிறதுக்கு. உங்களோட சொர்க்கம் உங்களோட நரகம் உங்களோட கையில இல்ல. எனக்கு அப்படியெல்லாம் தொலைய நான் அப்படி சொல்லாது. இப்ப நான் ஒரு ஆபீஸ்ல போய் நேரம் தொழுதுட்டு இருந்தேன், லோகரு அசர்ல. இப்ப நேரம் கிட்ட கிட்ட தானே வருது. அப்ப அவர் சொல்லிட்டாரு, நீங்க உங்களுக்கா நான் தொழ மாட்டேன். நான் சொன்னேன், நான் உங்களுக்கா தொலையும் இல்லை, நீங்க எனக்கா தொலையும் வான். நீங்களும் அல்லாஹ் பார்த்துங்க. ஏண்டா எந்த கபரு வேற உங்களோட கபரு வேற. லொஹர் அப்படி பிஸி டைம் முடியுதா சகோதரர்களே, முசல்லா வச்சு கொள்ளுங்க, தொழும். சொல்லுவீங்களே, அரபு நாட்டுல எவ்வளவு பரக்கத் என்ன, அதான் சொன்னா முசல்லா விரிச்சிருவோம், அதான் பரக்கத்.
அசர் தொழுகை சகோதரர்களே மூன்றாவது. அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், ஹாஃபிது அலஸ் ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா. தொழுகையில பேணுதலா இருங்க, விசேடமா அசர் தொழுகை மிஸ் ஆவிடும். சகோதரர்களே, தொலாட்டி நான் சொல்ல வரல, பயத்தாட்ட வரல உங்களை. தொலாட்டி என்னன்றது அது வேற, ரெண்டு நேரத்தை சேர்த்தா அது வேற நரகம். அசர் தொழுகை சகோதரர்களே மிக முக்கியமானது. அடுத்தது மக்ரிபுடைய தொழுகை, 3 ரக்காத். மக்ரிபுடைய தொழுகையில பேணுதல், வேலை முடிஞ்சு இஷா நேரம் ஆயிரும். மக்ரிப் அதான் சொன்னதோட மக்ரிப தொழுகிறோம். இஷாவுடைய தொழுகை எப்படியும் பிற்படுத்தி தொழலாம். சகோதரர்களே, வாழ்க்கையில தொழுகையை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள்ட்ட கோடி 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 பணம் இருந்தாலும் நீங்க நஷ்டவாளி.